ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினுள் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. தரும வேலி கொண்ட அரங்கனே, தவபலம் மிக்க தேசிகனே, கர்ம வினை போக்கி உலகோரின் கண்டுரைப்பேன் கடைதேற்றம் அவர்களுக்கு அருள வல்ல ஞானியே, ஞானியே ஆறுமுக அரங்கனே, ஞாலமதில் உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் நாட்டிடுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஏழாம் நாள் பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. வானவர்கள் போற்றும் மா தருமத்தை வள்ளலாக வையகத்தில் வாரி வழங்குகின்ற ஞானியே, ஞானியே உன் உபதேசம் உலகோருக்கு ஞான சித்தி தரும். ஞானியே உன் சித்தி மிகு முழுமதி பூஜையெல்லாம் நானிலத்தில் நல்வழி காட்டி காத்தருளும். அருளாக அறமாக அரங்கன் நீ செய்கின்ற தர்மமே இந்த கலியுகத்துக்கு காப்பாகும். அன்னதனால் உலகோர் அரங்கன் குடில் தொடர்பு கூட்டி அச்சமர அரங்கன் கரம்பட தீட்சை உபதேசம் அடைந்து ஐயனே என தொடர்ந்து வர மெய்ஞான வாழ்வு பெறுவதோடு மேலான இந்த உலக மாற்றத்திலும் பேர அற்புதம் பட சேவையாற்றி வரும் மக்களெல்லாம் எல்லோரும் எல்லோரும் அரங்க நாசியாலே இயம்பிடுவேன் ஆறுமுகன் என் தயவாலே வல்லமை பட ஞானிகளாக மாறி இந்த உலக மாற்றத்தில் பங்கு பெறுவர். ஆகவே அரங்கன் தொடர்பு கொண்ட மக்களுக்கு ஆறுமுகன் என் ஆசியும் சித்தியும் உண்டு உண்டு. அருளிய ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.